அனைவருக்கும் காலை பசுமை வணக்கம். 506வது வாரம் வான்மலை பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் நமது அறங்காவலர்கள், மரங்காவலர்கள், வனம் ஊழியர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
காலத்தின் அருமை கருதி குறித்த நேரத்தில் கூட்டத்தில் கலந்து கொள்வேன். எனக்கு வரும் தகவல் மற்றும் தொலைபேசி அழைப்பிற்கு கூடுமானவரை உடனடியாக அழைத்தவரிடம் தொடர்பு கொள்வேன். vanam நிறுவனத்தின் விதிமுறைகள் கட்டுப்பட்டு நடப்பேன். தேவையில்லாத விமர்சனங்களை தவிர்ப்பேன். நிறுவனத்தின் ஒற்றுமைக்காகவும் வளர்ச்சிக்காகவும் பாடுபடுவேன். என் சுய லாபத்திற்காக பயன்படுத்த மாட்டேன்.
நாம் தாய் தந்தைக்கு நன்றி கடனாக இருக்க வேண்டும் என்றால் நாம் சான்றோராக வாழ வேண்டும். அப்படி இல்லை என்றால் இந்த உயிர் வாழ்க்கையில் நாம் நடைப்பணமாக வாழுவோம் என்று சுட்டிக்காட்டுகிறார். இரண்டாவதாக, விழிந்தாரின் வேறல்ல மன்ற தெரிந்தாலே தீமை புரிந்தொழுகுவார். பெண்ணை யார் தவறாக உள்ளத்தில் நினைக்கின்றார்களோ அவர்கள் நடைப்பிணைக்கு சமம் என்று சுட்டிக்காட்டுகிறார். 133 அதிகாரத்தில் அறத்தை கடைபிடிங்க என்று சொன்ன வள்ளுவர், அரண் வரையான் அல்லவை செய்யினும் பிறன் வரையான் பெண்மை நயவாமை நன்று என்று சுட்டிக்காட்டுகிறார்.
வனமோட எப்படி ட்ராவல் பண்ணலான்னா, என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் 1200 ஸ்டூடெண்ட்ஸ் என்னோடய குழந்தைங்க இருக்காங்க. ஸோ ஒரு கணக்கு சொல்லியிருந்தார் தங்கலட்சுமி சார் வந்திருந்தப்போ, ஒரு பிறந்த நாளைக்கு ஒரு மரம் நடுறது 10 வருஷத்தில் இவ்வளோ மரம் நடுவீங்களா அப்படின்னு ஸ்கூல் மொத்த குழந்தைங்களுக்கும் ஒரு கணக்கு சொல்லிட்டு வந்தார். அதை இன்றைக்கி ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கலான்னு நான் உங்கள் முன்னாடி நினைக்கிறேன். அந்த சேலஞ்சை என்னோடய குழந்தைங்க மூலிமா எல்லா குழந்தைங்களோட பிறந்த நாளைக்குமே நான் இங்கே வனமில் வந்து அது நான் நடுறதுக்கான ஒரு சேலஞ்சு நான் இன்றைக்கி எடுத்துக்கிறேன். ஒரு ஒரு குழந்தைங்களுமே ஸ்பெஷலாக அந்த vanam அப்படிங்கிற ஒரு இதில் வந்து ஈடுபடுறதுக்கான எல்லா முயற்சியும் நான் இன்றைக்கி எடுக்கிறேன்.
அவிநாசி சார்ந்த குளங்காக்கும் அமைப்பை சார்ந்தவர்கள், அவர்களோடு பயணிக்கிறேன். எங்கே போனாலும் மரம் நடுறது, செடி வைக்கிறது, மழை பெய்யறதுக்கு மரம் நீரை எப்படி சேமிக்கிறதுங்கிறத பற்றி தான் நான் அதிகமாக பேசுவேன்.
காற்றை சலவை செய்ய மரங்களை விட்டால் மாற்று இல்லைன்னு.
உங்கள் பணி வந்து காற்றை செலவு செய்ய தொழிற்சாலையை தினமும் நீங்கள் உருவாக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த பணி வந்து மென்மேலும் வளர எங்களால் முடிந்த அனைத்து ஒத்துழைப்பும் உங்களோடு சேர்ந்து பயணிக்க ஆசைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னோடய வேலை வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் மேனேஜ்மெண்ட். தேவையில்லாத பொருட்களை வந்து தேவையுற்ற பொருட்களாக வந்து மாற்றுறது. நான் கடந்த ஒரு 12 வருஷமாக அதில் இருக்கிறேன். இவர் நடிகர் தாமு சொன்ன மாதிரி ஒரு டிவைன் எனர்ஜி தான் எல்லாம் கனெக்ட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ 12 வருஷமாக இதை நான் பண்ணிகிட்ருக்கேன். உரத்தை வந்து எப்படி விவசாயிகளுக்கு அங்கே இருக்க மக்களுக்கு எப்படி பிரித்து கொடுக்கு 12 வருஷமாக அதை நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன். பட் ஆனால் எனக்கு சரியான பிளாட்ஃபார்ம் எங்கேயுமே அமையல. vanam வந்து ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் நான் நம்புகிறேன்.
இது ஒரு சடனான பிளான். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்லை. எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்து தான் பழக்கம், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பழக்கம் இல்லை. அண்ணன் மூலிமா வந்துட்டு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கு. இந்த ஜேர்னி அப்படியே வந்துட்டு நான் கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன்.
நெக்ஸ்ட் டைம் வரப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு வந்து இதில் இன்வால்வ் ஆக வைக்கிறேன்.
அது பொருளை நோக்கி ஓடக்கூடிய இந்த ஒரு உலகத்தில் இப்படி ஒரு இயக்கம் இயங்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத ஃபிசிக்கலாக இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நான் வந்து நன்றி உணர்வாக ஃபீல் பண்ணுறேன். என்னுடைய பெயர் ஆர் பாலாஜி. KCR Foundationங்கிறது என்னோட நிறுவனம். நான் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்.
இப்போ vanam அமைப்புடன் வந்து நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, இப்போ குழந்தைகளுக்கு வந்து தியேட்டருக்கோ ப்ளே ஸ்டேஷனுக்கோ கூட்டிகிட்டு போகிற மாதிரி எனக்கு இங்கே கூட்டிகிட்டு வரணும்னு ஒரு தோணியிருக்கு. vanam அமைப்புடன் என் பயணம் தொடரும்.
இப்பொழுது இந்த vanam அமைப்பு வந்ததுடன் எனக்கு இந்த மரம் வளர்ப்பு பற்றி கொஞ்சம் ஆர்வம் எக்ஸ்ட்ரா எது அதிகமாக உள்ளது என்பதை தெரிவித்துக்கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன்.
மழைநீர் சேகரிப்பு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு 500க்கு மேற்பட்ட ப்ராஜெக்ட் vanam இந்தியா மூலியமாக பண்ணி ஒரு 5 கோடி லிட்டர் வாட்டருக்கு மேலே நம்ம சேகரிச்சிருக்கோம். டெடிக்கேட்டாக ஒரு 2 பேர் ரெயின் வாட்டருக்காக ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க ஆஃபீஸில். எங்கே கால் பண்ணாலும் அவங்க போய் அட்டன் பண்ணி அது மழைநீர் சேகரிப்பு அமைச்சு கொடுக்கறது வந்து நான் ஒரு என்னுடைய சோலார் தொழில் போக அது ஒரு தொழிலாக முன்னெடுத்து திருப்தியாக பண்ணிகிட்ருக்கேங்க. ஷார்ட்டாக மழைநீர் பற்றி தெரிஞ்சுக்கிறேன். நம்ம இங்கே வந்த எல்லாத்துக்கும் திரும்ப திரும்ப நான் வேண்டிக் கொள்வது என்ன அப்படின்னா, எந்த ஒரு நிகழ்வுக்கு நம்ம சென்றாலும் அதில் என்ன எடுத்துட்டோம், நம்மக்கிட்ட என்ன மாற்றம் இருக்குது, அப்படி நகர்ந்தாவே நிறைய விஷயங்கள் எல்லாரும் மாறி இருக்கும். அந்த வகையில் vanam இந்தியா வந்ததுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் ஒரு 5 வருடமாக நான் ஒன் யூஸ் பாட்டில் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. ஏன்னா இதை சொல்லியே தீரணும், சொல்லிகிட்டே இருக்கேன். ஒன் யூஸ் கப் யூஸ் பண்ணுறதா, டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணுறதுல எங்களுடைய மீட்டிங்கில் எல்லாமே அது 100% அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
506வது வான்மழை வேண்டியும் உலக நலன் வேண்டியும் அமைதி வேண்டியும் நடந்த சிறப்பு கூட்டத்தில், பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொண்டு தன்னை இந்த அமைப்போடு இணைத்து கொண்டு அறங்காவலராக தன்னை அறிமுகப்படுத்தி அமர்ந்திருக்கும் திருப்பூர் மாவட்ட ரியல் எஸ்டேட் உரிமையாளர்கள் சங்கத்தினுடைய தலைவர் திரு துரை அவர்களையும், திருப்பூரின் மூத்த பத்திரிகையாளர், நூறாண்டு திருப்பூர் என்கின்ற புத்தகத்தை கடந்த 5 ஆண்டுகளாக அதற்காக பெருமுயற்சி எடுத்து வெளியிட்டு அமர்ந்திருக்கும் vanam அமைப்பின் முதல் ஆவணப்படுத்திய திரு ஆர். சுப்பிரமணியம் ஐயா அவர்களையும், திரு சங்கீதாமணி மற்றும் பவித்ரன் அவர்களையும், RK Green City Vignesh அவர்களையும், AV Consultant Nithyanandam அவர்களையும், Ulavan Earth திரு பாலசுப்பிரமணியம் அவர்களையும், இந்த அமைப்போடு தனது பள்ளியை இணைத்து கொண்டு பசுமை பணியில் ஒவ்வொரு குழந்தையும் ஈடுபடச் செய்வேன் என்று இந்த அமைப்பிற்கு வலு சேர்த்து சென்றிருக்கும் Dr.ஷீபா பிரின்சிபல் சின்மயா சைத்தன்யா பள்ளி அவர்களுக்கும், கொங்கு பொறியியல் கல்லூரியிலிருந்து வருகை புரிந்து என்னுடைய நண்பர்களையெல்லாம் அழைத்து வந்து இந்த அமைப்பில் இணைத்துக்கொள்வேன் என்று அமர்ந்திருக்கும் விஷ்ணுவர்த்தன் அவர்களையும், வந்த உடனேயே நண்பர் ஜெயசீலனுடைய ஆலோசனையை கேட்டு இன்று அறம் காவலராக தன்னை இணைத்து கொண்ட KCR Foundation KCR Balaji அவர்களையும், வடுகபாளையம் செல்வராஜ் அவர்களையும், குமரன் காப்பி அருண்குமார் அவர்களையும், நமக்கெல்லாம் வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கும் இந்த அமைப்பின் தலைவர் திரு சின்னசாமி அவர்களையும், இந்த கூட்டத்தை வழிநடத்திய இணைச் செயலாளர்கள் திரு ஈஸ்வரமூர்த்தி நடராஜன் அவர்களையும், நமக்கெல்லாம் மழைநீரின் அவசியத்தை, மழைநீரை குடிநீராக குடிக்கும் கலையை ஒவ்வொரு குடும்பத்திற்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று முனைப்போடு செயலாற்றி கொண்டிருக்கும் இந்த அமைப்பினுடைய மழைநீர் சேகரிப்பு இயக்குனர் திரு பழனிசாமி அவர்களையும், பொருளாளர் விஸ்வநாதன் அவர்களையும், ஊடகத்துறை இயக்குனர் திரு TMS Palaniswami அவர்களையும், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி இயற்கை வழி வேளாண்மையை ஊக்குவித்து கொண்டிருக்கும் பெருமதிப்பிற்குரிய நம்மாழ்வார் விருது பெற்ற இயற்கை வேளாண் விஞ்ஞானி திரு பழனிசாமி ஐயா அவர்களையும், நன்னெறி வாசித்து அமர்ந்திருக்கும் குழந்தைகள் நன்னெறி இயக்குனர் திரு தங்கலட்சுமி நடராஜன் அவர்களையும், திருக்குறள் நெறி பரப்பி திருக்குறள் நெறிப்படி வாழ்ந்து வரும் திருக்குறள் கணேசன் அவர்களையும், vanam அமைப்பினுடைய அனைத்து இயக்குனர் பெருமக்களும் அறம் காவலர்களும் vanam ஊழியர்களுக்கும் எல்லாம் வல்ல இறையருள் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமைய வேண்டியும், இந்த திருக்கூட்டத்திற்கு காலை உணவு வழங்கி மகிழும் அறம் காவலர் செல்வி சர்ணிதா அவர்களையும் வாழ்த்தி இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையருளின் திருவருள் பெருங்கருணையாலே நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்யறிவு, வாழ்க்கை வளங்கள் அனைத்தும் பெற்று மேலோங்கி வாழ இறையருள் அருள் புரிய வேண்டும் என்று வேண்டி இந்த கூட்டத்தை இத்தோடு நிறைவு செய்கிறோம்.